Recent Voice நேயர்களுக்கு வெங்கடேஷின் பணிவான வணக்கங்கள். கங்குவா படம் வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உங்களுக்கு எல்லாம் கொடுத்துருக்கு. அது மிகப்பெரிய ஒரு ஹைப் கொடுத்தாங்க. அந்த படம் வந்து உலகத்தரமான ஒரு படம், ஹாலிவுட்டுக்கு நிகரான ஒரு படம், இந்திய சினிமா வரலாற்றிலேயே இந்த மாதிரி ஒரு படம் வராது அப்படின்னு சொல்லி அதனுடைய ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய கிரீன் ஸ்டுடியோவோட ஞானவேல் ராஜாவும் அதோடைய மறைமுக ப்ரொடியூசராக இருக்கக்கூடிய திரு டூடி நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிற Surya அவர்களும் ஊர் ஊராக போய் கூவி கூவி அந்த பொருளை விற்றாங்க. பட் ஆனால் ரிலீஸ் ஆன கிட்டத்தட்ட வந்து ஆந்திரா, கேரளா போன்ற இடங்களெல்லாம் நாலு மணிக்கே ரிலீஸ் ஆகிடுச்சு. அங்கேயே ரிசல்ட் தெரிஞ்சவுடனே ஒம்பது மணி ஷோக்கு அப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல ஷோக்கள் வந்து அது கேன்சல் செய்யப்பட்டது அந்த படம். ஏன்னா படத்தில் வந்து ரெண்டு விஷயம் வந்து பயங்கர இரிட்டேட்டிங்காக மக்களுக்கு பார்க்கப்படுது. ஒரு விஷயம் வந்து படம் ஃபுல்லாக இருட்டிலே எடுத்திருக்கானுங்க, அது ரொம்ப பெரிய இரிட்டேட்டிங்காக இருக்குது. ரெண்டாவது விஷயம் வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, காதுகிட்ட வந்து கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, பயங்கர இரிட்டேட்டிங்காக அந்த படம் எப்படா முடியும்னு நினச்சி நாங்களாம் தப்பிச்சு ஓடி வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன பிரச்சனையை வந்து முன்வைக்க போகிறோம் அப்படின்னா, இந்த கங்குவா படம் வந்து எதற்காக எடுக்கப்பட்டது? ஏன்னா Surya வந்து ரெண்டு மூணு படங்களை ஹிட்டு கொடுத்து ஒரு கரண்ட்டாக ஒரு ஹிட் ஹீரோ லிஸ்ட்டில் இருக்கார். அந்த பக்கம் சிறுத்தை சிவாவும் வந்து ரெண்டு மூணு படங்களை இட்டு கொடுத்து கரண்ட்டாக வந்து வாண்டடாக இருக்கக்கூடிய ஒரு டைரக்ட் லிஸ்ட்டில் இருக்கார். இந்த இரண்டு பேரும் இணையிற படத்தை மூணு வருஷம் மாங்கு மாங்குன்னு வெறும் க்ரீன் மேட்லேயே எடுத்திருக்காங்க. ஆனால் வெளியில் வரப்போ பெரிய ஹைப் காட்டிருக்காங்க அந்த படத்தை வந்து அப்படி இப்படி இந்த மாதிரி ஒரு படமே வராதுங்க, அந்த மாதிரி பாபி தியோல் நடிச்சிருக்காருங்க, அவர் நடிச்சிருக்காருங்க, இவர் நடிச்சிருக்காருங்க, ஜி மியூசிக் வந்து டிஎஸ்பி கலகட்டுறாருங்க, அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்றுமே இல்லாமல் வெங்காயம் மாதிரி இருக்குது இந்த படம். வெங்காயம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது, அந்த மாதிரி தான் இந்த படம். எதுக்காக இந்த படத்தை எடுத்தார்? இப்போ நம்மளே வெளியிலிருந்து இரண்டு மூன்று படங்கள் தயாரித்த எனக்கே வந்து இந்த படத்தை பற்றி பேசுகிறேன்னா, பல வெற்றி படங்கள் தெரிந்த ஞானவேல் ராஜாவுக்கு இது தெரியாமல் இருக்குமா? பல வெற்றி படங்கள் நடித்த Surya வுக்கு இது தெரியாமல் இருக்குமா? கண்டிப்பாக தெரியும். இந்த படம் ஞானவேல் ராஜாவுடைய கடனை அடைப்பதற்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். இது நிறைய பேருக்கு இங்கே தெரியாது. ஞானவேல் ராஜா இந்த படத்துக்கு வந்து மூணு தடவை ரிலீஸ் டேட் கொடுத்தார். வேட்டையனோட சேர்ந்து ரிலீஸ் ஆகுதுன்றாங்க, காணாமல் போயிடுச்சு. அப்புறம் ஒரு டேட்டு கொடுத்தாங்க, காணாமல் போயிடுச்சு. இப்போ ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த ரிலீஸுக்கு முன்னாடியே மூணு பெரிய கேஸ். ஒன்று ரிலையன்ஸ் போட்டாங்க ஒரு கேஸ், நூறு கோடி கட்டணும், நூறு கோடியில் நாற்பத்தஞ்சு கோடி தான் கொடுத்துருக்காரு, இன்னும் ஐம்பத்தஞ்சு கோடி கொடுத்தா தான் நீங்கள் படத்தை ரிலீஸ் பண்ண விடணும்னா அதை எடுத்துன்னு போய் கட்டுறாங்க. அப்புறம் இன்னொருத்தர் ப்ரொடியூசர் வந்து இருபது கோடி கட்டணும், அப்போ தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடணும், அவர் போடுறாரு, அதையும் கட்டுறாங்க. அப்புறம் ஒருத்தர் ஒன்றரை கோடி கட்டணும், அப்போ தான் ரிலீஸ் பண்ண விடணும், அதையும் கட்டுறாரு. இப்படி வெளியில் இருக்கக்கூடிய இது நாள் வரையும் வந்து ஸ்டுடியோ கிரீன் எடுத்த பல படங்கள் எடுத்து அது வந்து ஃபெயிலியர் ஆகி அதற்கான பெரிய கடனில் அவர் இருக்கார். யார்? ஞானவேல் ராஜா இருக்கார். இதற்கெல்லாம் இந்த கங்குவான்ற ஒரு ஒற்றை படத்தை வச்சு படம் காட்டி இதை வைத்து கடன் வாங்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த கங்குவா படத்தை நாங்கள் முந்நூறு கோடி ரூபா பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்கோம்னு. மிக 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 வடிகட்டின ஒரு பொய். இந்த படத்தை அதிகபட்சமாக தயாரிச்சிருந்தால் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு கோடி ரூபா தயாரிச்சிருப்பாங்க. ஏன்னா Surya வுக்கு இதில் கண்டிப்பாக சம்பளம் கிடையாது. ஐம்பது கோடி ரூபா Surya சம்பளம் வாங்கணும்னு வச்சுக்கிட்டாலும் மற்ற ச பாபி தியோல் ஆகட்டும், மற்ற டெக்னீஷியன் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் சேர்த்தாங்கன்னா சம்பளம் மட்டுமே ஒரு ஆறு கோடி ஏழு கோடியிலேருந்து வரும். மிச்சம் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட்லாம் சேர்ந்து சிஜி காஸ்ட்லாம் சேர்த்தா நூறு கோடியே கூட வச்சுக்கோங்க. இந்த படத்துக்கு வந்து செலவாயிருக்கு கூட வச்சுருந்தா கூட முந்நூறு கோடி ரூபாய் இந்த படத்தை வந்து ஒரு பிரம்மாண்டமான படம்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக ஒரு பேன் இண்டியா மூவின்னு சொல்லி ஒரு படத்தை காட்டி, இதற்காக சூர்யா இருக்கிற வேலையெல்லாம் விட்டு தமிழ்நாட்டை விட்டு காலி பண்ணி போய் மும்பையிலிருந்து நான் ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறேன், பாலிவுட் ஹீரோ நடிக்க போகிறேன், நான் பாலிவுட்டில் கர்ணான்னு ஒரு படம் டைரக்ட் ஹிந்தி படத்தில் நடிக்க போகிறேன், நான் வந்து பேன் இண்டியா ஹீரோ ஆக போகிறேன்னு சொல்லி அவருக்கு உசுப்பேத்தி விட்டு அவர் இங்கே இருக்கிற வீடையெல்லாம் வீட்டையெல்லாம் விட்டுட்டு மும்பையில் போய் ஒரு ஃப்ளாட்டை வாங்கி ஜோதிகாவோட தங்குற விஷயமாகட்டும். அப்போ ஞானவேல் ராஜாவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபா கடன் இருக்கிறது. இந்த கடனை சரி பண்ணுவதற்காக இந்த கங்குவான்ற ஒரு பிரம்மாண்டத்தை காட்டி பல பேர்கிட்ட வந்து கடன் வாங்குறாங்க. யார்? ரிலையன்ஸ் வந்து கடன் வாங்குறாங்க. இன்னும் ப பல பேர்கிட்ட இந்த படத்தை கடந்த படம் பிரம்மாண்டமான படம், இது வந்து பெரிய பட்ஜெட்டில் எடுக்கிறோம், இதுதான் உங்களுக்கு இது, நான் இந்த படத்தை முடிச்சோன்னு உங்களுக்கு கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு அவர் கடனுக்காக எடுக்கப்பட்ட ஒரு படம். ரெண்டாவது, அவர் இந்த படத்தை பற்றி பொது வழியில் சொல்கிறார். என்னென்னா, இந்த படம் வந்து ஆயிரம் கோடி வசூல் பண்ணும், அதுக்கு ஜிஎஸ்டி கட்ட நான் தயாராக இருக்கிறேன், இந்த படத்தை இன்றைக்கி வந்து இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசுகிறேன், இதே படத்தை வந்து வெற்றி விழாவில் நானே வந்து பேசுவேன்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பூமையும் ஒரு ஹைக்கையும் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அதுக்கு தான் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப பிரமாதமாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரிலீஸ் பண்ணுறாங்க. ஏன்னா ரஜினியோட வந்தால் சுத் இப்போ தனியாக வந்தே காணாமல் போயிடுச்சு, ரஜினியோட வந்தால் சுத்தமாக காணாமல் போயிடும். அப்போ எந்த படமும் ரிலீஸ் ஆகாத ஒரு டைமில் இந்த கங்குவா படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. அமரன் மட்டும் ஹிட் ஆகி ஓடிட்டு இருக்கு, அவ்வளோதான் தவிர அதுவும் கிட்டத்தட்ட பல தேட்டரில் எடுக்கப்பட்டுன்ற ஒரு சூழ்நிலையில் இந்த கங்குவா படம் வந்தோடனே எல்லா படமும் சின்ன பட்ஜெட் படம், எல்லாமே சின்ன ஹீரோக்கள் படம். அப்போ சூர்யான்ற ஒரு பேன் இண்டியா மூவியை உள்ளே விட்டால் கண்டிப்பாக நம்ம வசூல் ஆகிடும். இந்த மூணு நாள் வசூல் நாலு நாள் வசூலை வச்சு நம்ம இந்த இந்த படத்தை வெற்றி படமாக்கிட்டு நம்ம கடனெல்லாம் அடைச்சிடலான்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜா கண்ட கனவு இன்றைக்கு பொய்த்து விட்டது. ஏன்னா ஒம்பது நாலு மணிக்கு ஷோ நகரிலும் கேரளாலையும் பெங்களூரில் பார்த்துட்டு வந்தவங்க ரிவ்யூ போட்டவொன்னே பதினோரு மணிக்கு இங்கே ஷோ ரிலீஸ் ஆகுது, ஒம்பது மணிக்கு ரிலீஸ் ஆகுது, பதினோரு மணி ஆட்டம் ரெண்டு மணி ஆட்டம் மட்டும் ஃபுல்லாகுது, மற்றவெல்லாம் டிக்கெட்டை கேன்சல் பண்ணிகிட்டே இருக்கான். ஏன்னா அந்தளவு வெறுப்பின் உச்சத்தில் அந்த படம் இருக்கிறது. இப்போ நம்ம எதுக்கு இந்த பதிவு உங்களுக்கு சொல்ல வரோன்னா, ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறீங்க, அந்த படத்தை வந்து உங்கள் கடனுக்காக அந்த படத்துக்கு பொய்யான பிம்பத்தை கட்டமைக்கிறீங்க. அந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமான படம், உலக தரமிக்க படம், இந்த மாதிரி ஒரு சிஜி யாரும் ஒர்க் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, இந்த படம் வந்து முந்நூறுலேருந்து நானூறு கோடி ரூபாயில் எடுக்கப்பட்ட படம், இந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், அப்படி இப்படின்னு ஒரு ஹைக்கை வந்து மக்களிடம் பரப்பி ஒரு பொய்யான பரப்புரையை பரப்பி மக்களிடமுடைய பணத்தை வாங்கி அவர் ஏமாற்றப்பட்டு வெளியேற்றப்படுகிறார்கள். அப்போ நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு அயன் பாக்ஸ் வாங்கினாலும் எத்தனை வருஷம் கேரண்டி அப்படின்னு கேட்குறோம். அதே மாதிரி என்னென்ன பொருள் எங்கெங்கே வாங்கினாலும், ஒரு டூ வீலர் வாங்கினாலோ கார் வாங்கினாலோ எதை வாங்கினாலும், ஒரு சின்ன பேட்டரி வாங்கினாலும், செல்ஃபோன் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செல்ஃபோன் வாங்கினாலும் இது எத்தனை வருஷங்க வேரண்டி, எத்தனை வருஷங்க கேரண்டின்னு கேட்குறோம். ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருளுக்கே எத்தனை வருஷம் வேரண்டி கேரண்டின்னு கேட்குறப்ப டிக்கெட்டை வாங்கி குடும்பத்துடன் ஒவ்வொருத்தரும் போகிறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணி ஒரு நாலு குடும்பம். ஏன்னா முதல் நாள் பார்க்குறப்ப த்ரீ டி எஃபெக்டில் இரநூத்தம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா டிக்கெட்டு தேட்டரில் விற்கிறாங்க. முந்நூறுரூவா டிக்கெட் நாலு பேர் போனால் நான் முன் பன்னெண்டு கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுபா செலவு பண்ணி ஒரு குடும்பம் படம் பார்க்க போனால், அப்புறம் பார்க்கிங் செலவு, அதுக்கப்புறம் வந்து இன்டர்வெல்ல இருக்கக்கூடிய தின்பண்டம் செலவுன்னு ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வச்சா கூட ஒரு குடும்பம் இரண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணி தான் மல்டிப்ளெக்ஸில் போய் படம் பார்க்குறாங்க. அந்த இரண்டாயிரம் ரூபாய் படத்துக்கு என்ன கேரண்டி? இதை மக்கள் கேட்கணும். இனிமேல் இந்த படத்தை பெரிய பிம்பமாக காட்டிட்டு உலகத்தரமிக்க படம்னு சொல்லி பொய்யான பரப்புரை பண்ணி எங்களை மாதிரி ஆட்கள்லாம் ஏமாற்றி உள்ளே கொண்டு வந்து என் படத்தை என்னுடைய பணத்தை ஏமாற்றி பிடுங்கி தின்னி என்னை மொட்டை அடித்து வெளியே கொண்டு வெளியே அனுப்புறீங்க. இனிமேல் நான் கேட்குறேன், இனிமேல் பொது வழியில் மக்கள் எல்லாம் கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி ஒரு பெரிய ஹைப்பை பண்ணி மக்கள் மனசை வந்து ஒரு நஞ்சை விதைச்சி இந்த படத்தை பார்க்குற ஆர்வத்தை தூண்டுற சினிமா கம்பெனிக்கு எல்லாருக்குமே பொதுநல கடத்தி ஒரு வழக்க போடணும். ஒரு படத்துக்கு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கினா அந்த படம் நன்றாக இருக்கா இல்லையா, நன்றாக இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி அப்படின்றத தயாரிப்பு தரப்பு சொல்லணும். அந்த படம் நல்லா இல்லைன்னா பணத்தை திருப்பி தரணும். இந்த ஒரு ப இந்த ஒரு பதிவை நான் ஏன் இங்கே சொல்ல விரும்புகிறேன்னா, என்ன மாதிரி பல ஏழைகள் இந்த படத்தை பார்க்க போகிறப்ப என் பணத்தை இழந்து நான் வந்து மண்டை காஞ்சி வெளியில் வர்றது இல்லாமல் என் டைமையும் கொடுக்குறேன், என்னுடைய வாழ்வாதாரத்தை இழக்கிறேன், மேற்கொண்டு எனக்கு தலைவலி வேறு கொடுக்குறீங்க. இவ்வளவும் பண்ணி நாங்கள் இந்த படத்தை பார்த்துட்டு வெளியில் வரப்ப எனக்கு என்னுடைய சொந்த பணமான ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபா கம்மியாகுது. என்னுடைய பணத்தினுடைய காசு வந்து என் கையிலேருந்து போகுது. அப்போ இதுக்கான கேரண்டியை யார் தரணும்னா, வெளியில் வந்து ஆயிரம் கோடி வசூலாக வந்த படம், இந்த மாதிரி உலகத்தரம் மட்டும் படமும் யாரும் பார்க்கலன்னு ப தப்பான ஒரு விஷயத்தை யார் சொல்கிறது? சூர்யா சொல்கிறார். இந்த படம் மாதிரி ஒரு படம் உலகத்தரத்தில் வந்ததே கிடையாது, இதுதான் உலகத்திலே சிறந்த படம்னு யார் சொல்லுது? தயாரிப்பு தரப்பான ஞானவேல் ராஜா சொல்கிறார். இவங்க ரெண்டு பேரும் பேச்சை வந்து மாநிலம் மாநிலமாக சொல்லி இவங்க ஆடியோ லான்ச்சுன்னு சொல்லி ஒரு ஹைக் பண்ணி இணையதளத்தில் இணையதள கூலிகளுக்கு காசு கொடுத்து கங்குவா கங்குவான்னு ஒட்டுமொத்த மக்களிடம் பேச வச்சு அதிகமான தேட்டரில் ரிலீஸ் பண்ண வச்சு நம்மளையெல்லாம் வந்து மூளை செலவை செய்து இந்த பணத்தை கூட்டு போய் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் இழக்க வைக்கிறாங்க. இனிமேல் இந்த மாதிரி மூளை செலவை பண்ணி உள்ளே போகிறவங்களுக்கு இந்த படத்துக்கான கேரண்டியை அவங்களுக்கு தரணும் அப்படின்றது தான் இந்த பதிவு உங்களுக்கு சொல்லணும். எனக்கு கேட்கறது கூட சிரிப்பாக இருக்கும். நாங்கன்னா உங்களை படம் பார்க்க கூப்பிட்டோமா, நாங்கள் அப்படி தான் சொல்லுவோம், இந்த படம் இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லுவோம், நீங்கள் தான் புத்திசாலித்தனமாக இந்த படத்தை பார்க்காம வந்து தவிர்த்துக்கணும்னு சொன்னீங்கன்னா இது மிக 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 கண்டிக்கத்தக்கது. ஏன்னா அப்படி இல்லை, எங்களை இந்த மாதிரி ஹைக் பண்ணிங்கன்னா என்றைக்கு தேட்டரில் இந்த படம் ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கே ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ணுங்கள். ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரிலீஸ் பண்ண அன்றைக்கே தெரிஞ்சிடும் இந்த படம் ஓடுமா ஓடானா, தேட்டருக்கு எடுத்த படமாக நாங்கள் டிசைட் பண்ணிட்டு அப்புறம் எங்கள் பணத்தை இழக்க தயாராக இருக்கிறோம். சின்ன சின்ன பொருளுக்கெல்லாம் கேரண்டி தருகிற நீங்கள் என் ஒரு தப்பான படத்துக்கு நல்ல படம் மாதிரி வெளியில் பரப்புரை செய்தீங்கன்னா அதுக்கு கேரண்டி கண்டிப்பாக கேட்டோம். இழந்த பணத்தை திருப்பி தர தயாரிப்பு தரப்பு இருக்கணும். நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டருக்கு தான் பணத்தை திருப்பி தரணும் இல்லை, எங்களை மாதிரி ஆட்களுடைய பணத்தை திருடினது மட்டும் இல்லாமல் எங்களை மாதிரி ஆட்களுடைய நேரத்தை வீணடித்ததும் இல்லாமல் எங்களை வந்து ஒரு எரிச்சல் படக்கூடிய ஒரு விஷயத்தை செஞ்சுருக்கீங்க. அதனால் கங்குவா படத்துக்காக நாங்களாம் எவ்வளோ பணத்தை செலவு பண்ணமோ அந்த பணத்தை தயாரிப்பு தரப்பு திருப்பி தர வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.